ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் என்ற உன்னத திட்டத்தில் news7 தமிழோடு தன்னையும் ஒரு அங்கமாக இணைத்துக் கொண்டு பசுமை புரட்சிக்கு கையெடுத்தது காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன். இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மனித வாழ்வில் இன்றியமையாத பங்காற்றி வரும் மரங்கள் மனிதர்களின் சுவாசத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. மரங்கள் இல்லையேல் மழை இல்லை, மழை இல்லையேல் தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லையேல் மனிதன் இல்லை. இப்படியான சங்கிலி தொடருக்கு ஆணிவேரே மரங்கள்தான். மரங்களை அதிகரிக்கும் முயற்சியில் இறங்கிய news7 Tamil ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் என்ற திட்டத்தை தொடங்கியது. ஒரு கோடி மரம் என்ற இலக்குடன் தொடங்கிய இத்திட்டத்தை அமைச்சர் பொன்முடி மரத்தை நட்டு தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பள்ளி, கல்லூரி மற்றும் தொண்டு நிறுவனங்கள் news7 தமிழோடு ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் திட்டத்தில் கைகோர்த்து பசுமை புரட்சியை தொடங்கியுள்ளன. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷன் பல ஆண்டுகளாக சமூக சேவையையும் பல்லாயிரக்கணக்கான மரங்களையும் நட்டு உலகின் பசுமைக்கு உழைத்து வருகிறது. இந்நிலையில் news7 தமிழோடு இணைந்து ஒரு கோடி மரம் பூமிக்கு நாம் தரும் வரம் திட்டத்தை கையில் எடுத்துள்ளது. காந்தி வேர்ல்டு ஃபவுண்டேஷன் சமூகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறையையும் இயற்கையின் மீது கொண்டுள்ள அக்கறையையும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் சிறப்பாக பங்கெடுப்பதின் மூலம் தெரிகிறது. மனிதர்களாகிய நாம் வாழ இடம் கொடுத்த இயற்கைக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடன் என்பது இயற்கையை பாதுகாத்து இயற்கையோடு இணைந்து வாழ்வதே. பொறுப்பும் பொது நலனுடனும் news7 Tamil.